2024 ஜனவரி மாத பலன்கள். தனுசு ராசி. மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் ஆகியவற்றில் பிறந்த தனுசு ராசி நேயர்களே, கடந்த 10 ஆண்டுகளாக நீங்கள் அடைந்த தொல்லைகள் ஏராளம். 2023ஆம் ஆண்டு நடந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசும் என்று நினைத்தீர்கள். அதுவும் நடக்கவில்லை. உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு வந்த குரு உங்களுக்கு எந்த நன்மையையும் செய்யவில்லை. குருவுடன் ராகு சேர்ந்து இருந்ததால் குருவால் செயல்பட முடியாத நிலையில் இருந்தார். ராகு பெயர்ச்சிக்கு பின்னும் குரு நன்மையை செய்யவில்லை. ஏனென்றால் குரு வக்ரகதியில் இருந்தார். சனியோ ஏழரை சனி மூலம் உங்களை படாத பாடு படுத்தினார். இப்போது வருட கிரகங்களான சனி 3ஆம் வீட்டில் இருப்பதும் குரு 5ஆம் வீட்டில் வக்ர நிவர்த்தி பெற்று இருப்பதும் மிகவும் சிறப்பான அமைப்பு. பாக்யாதிபதி சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறார். ராசிக்கு 5, 12 கூடிய செவ்வாயும் உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். ஏகப்பட்ட கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவு தரும் நிலையில் இருக்கிறார்கள். இனி எப்படிப்பட்ட பலன்களை அவர்கள் இந்த மாதத்தில் தருவார்கள் என்று பார்ப்போம். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு இந்த மாதம் மேம்பட போகிறது. உங்களுடைய தன்னம்பிக்கை இப்பொழுது அதிகமாகவே இருக்கும். வேலை தேடும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். கடன்களை அடைக்க முடியுமா என்று நினைத்தவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேறும். உங்கள் கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். பல மாதங்களாக வருடங்களாக நோயினால் தாக்கப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு நோய் தீர்ந்துவிடும். உங்களிடம் உங்கள் எதிரிகள் தோற்று ஓடிப்போவார்கள். முன்னோர்களின் சொத்துக்கள் கிடைப்பதால் இனி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். செய்யும் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழிலில் நேர்மையை நீங்கள் கடைபிடிப்பீர்கள். நியாயத்திற்கு புறம்பான தொழில் எந்த காலத்திலும் செய்ய மாட்டீர்கள். பண பற்றாக்குறை என்பது சற்றும் இருக்காது. மூத்த சகோதரர்களிடமிருந்த மனக்கசப்பு இப்பொழுது நீங்கப் போகிறது. குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் செல்வீர்கள். குலதெய்வத்தின் பூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் விரிவாக்கம் செய்வதன் மூலம் பணம் கொஞ்சம் செலவாகலாம். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்கள் தந்தையின் ஆதரவு இப்பொழுது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் தந்தையின் மூலம் பணவரவு இருக்கும். தந்தையிடம் பிரச்சனை எதுவும் செய்யாமல் இருந்தால் அதிக அளவில் அவரால் நீங்கள் நன்மை அடைவீர்கள். தந்தைக்கு உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். தாயின் உடல்நலத்திலும் அக்கறை தேவை. எதிர்பாராத வகையில் வீட்டில் செலவுகள் இருக்கும். மனைவி மற்றும் மாமன் வகையில் செலவுகள் இருக்கும். தொழிலில் நிதானமான போக்கு இருக்கும். பணவரவும் ஒரே சீரானதாக இருக்கும். ஆடம்பர விஷயங்களில் பணம் கொஞ்சம் அதிகமாகத்தான் செலவாகும். வாகனங்களால் செலவு பிரச்சனைகள் இருக்கும். பொதுவாக பார்த்தால் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு 90% அதிக நன்மைகளை தரும் மாதமாக இருக்கும். புத்தாண்டு தொடக்கமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக அமைகிறது. நன்றி, வணக்கம்.